இ.ஸ்.ரே.ல் கொரில்லா ப.டை தங்கியிருந்த கட்டிடத்தை தகர்த்த ஹமாஸ் கமாண்டோ வீரர் பலியான நிலையில் 16 பேர் கவலைக்கிடம். இஸ்ரேல் காசா போர் 176வது நாளை எட்டியுள்ளது. கடைசி 24 மணி நேரத்தில் மட்டும் 8 இனப்படுகொலைகளை இஸ்ரேல் நிகழ்த்தியுள்ளது. இதில் 82 பேர் கொல்லப்பட்டுள்ளனர், 98 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் ஹமாஸின் அல் கசாம் ராணுவம் நடத்திய அதிரடி தாக்குதலில் ஒன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையை நிலை குலைய வைத்துள்ளது. இஸ்ரேலின் ஈகோஸ் எனப்படும் கொரில்லா பிரிவு கமாண்டோக்கள் கான் யூனிஸ் நகரில் இருந்த ஒரு கட்டிடத்தில் தங்கியிருந்துள்ளனர். அப்போது அவர்களுக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடந்துள்ளது. இதில் ஹமாஸ் வீரர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இதனையடுத்து இருதரப்பும் திரும்பிச் சென்றுள்ளது. இந்த சம்பவம் நடந்து சில மணி நேரங்களில் இஸ்ரேல் கமாண்டோக்கள் தங்கியிருந்த கட்டிடம் மீது ஹமாஸ் இராணுவத்தினர் RPG எனப்படும் ஆயுதம் மூலம் திடீர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் ஆக்கிரமிப்பு படையின் முதல் நிலை அதிகாரி ஆலோன் குட்ரியாஷோவ் என்பவர் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 16 பேர் இந்த தாக்குதலில் சிக்கியுள்ளனர். இதில் 6 பேரின் நிலை மிக மோசமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்து துடித்தவர்களை எடுத்துச் செல்ல இஸ்ரேல் ராணுவ ஹெலிகாப்டர்கள் வந்துள்ளன. நாசர் மருத்துவமனை அருகே இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை காலை நிகழ்ந்துள்ளது. இந்த மருத்துவமனையில்தான் 8 குழந்தைகளுக்கு இஸ்ரேல் ராணுவம் சிகிச்சை அளிக்காமல் கொன்றதோடு உடல்களை படுக்கையிலேயே விட்டுச் சென்றது குறிப்பிடத்தக்கது.